வணக்கம் நண்பர்களே. இன்று இந்த வீடியோவில் நீங்கள் தூங்குவதற்கு முன் மனதை கவரும் ஒரு சிறிய பயிற்சியை செய்வோம். இது உங்கள் மனதை செல்வத்திற்காக நிரலிடும் night mindset for money attraction. இரவு நேரம் உங்களுள் மனம், சப்கான்ஷியஸ் மைண்ட், மிகவும் திறந்திருக்கும் நேரம். அந்த நேரத்தில் நீங்கள் என்ன சிந்திக்கிறீர்களோ அது உங்கள் வாழ்க்கையில் வெளிப்படத் தொடங்கும். இப்போது உங்கள் கண்களை மூடி ஆழமாக சுவாசிக்கவும். மெல்ல மூச்சை விடுங்கள். உங்கள் மனதில் இப்படிச் சொல்லிக் கொள்ளுங்கள்: நான் பணத்தை ஈர்க்கும் காந்தம். செல்வம் எனக்கு எளிதாக வந்து சேர்கிறது. நான் பணத்திற்கும் வளத்திற்கும் தகுதியானவன். நாளை எனக்கு புதிய வருமான வாய்ப்புகள் திறக்கின்றன. இந்த வாக்கியங்களை தினமும் இரவு தூங்குவதற்கு முன் மனதில் சொல்லிக் கொள்ளுங்கள். அது உங்களுள் மனத்தில் பதிந்து பணத்தை ஈர்க்கும் சக்தியை அதிகரிக்கும். நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள் சிந்திப்பதே உங்கள் வாழ்க்கையை உருவாக்குகிறது. நீங்கள் செல்வத்தை நினைத்தால் செல்வம் உங்கள் பக்கம் ஓடிவரும். இப்போது சாந்தமாக தூங்குங்கள். உங்கள் மனம் ஏற்கனவே பணத்தை ஈர்க்கும் ஆற்றலில் நிரம்பிவிட்டது. நாளைய நாள் உங்களுக்காக வளமும் வாய்ப்புகளும் நிறைந்து வருகிறது.